சண்டாளர் அப்படிங்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தை பயன்படுத்தி மீறி அரசியல் மேடையிலையோ அது கிண்டல் அடிக்கிற மாதிரியோ ஒரு மாதிரி எல்லாம் யாரும் பேசின்னு வச்சுக்கோங்க, உங்க மேல SC ST act போட்டுருவோம், வன்கொடுமை சட்டத்துல வழக்கு போட்டுருவோம் அப்படின்ட்டாங்க. 30 வருஷமா கருணாநிதி சொன்ன வார்த்தை, 30 வருஷமா அதிமுக பயன்படுத்துற வார்த்தை, அந்த வார்த்தைய நாம் தமிழர் மேடையில பேசினோடனே அந்த வார்த்தையே சாதி வார்த்தை, அதை பயன்படுத்த கூடாதுட்டாங்க. எங்காலும் சும்மா இருப்பாங்க? என்னடா இப்படி கண்டுபிடிச்சாங்க, அவ்வளவு பெரிய அறிவாளி ஒண்ணும் திமுக காரங்க கிடையாதுன்னு பிரட்டி பார்த்தா தமிழ்நாடு பாடநூல் கழகம் இருக்கு பாருங்க, தமிழ்நாடு பாடநூல் கழகம், அதுல அகர அகலின்னு ஒண்ணு இருக்குது. நீங்க வேணா இணையத்துல தட்டி பாருங்க, நான் சும்மா காட்டியும் சொல்லிடக்கூடாதுல, ஏன்னா வழக்கு போடுறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருப்பாங்க. நீங்க வழக்கு போட்டீங்கன்னா காவல் இங்க போய் எங்க வழக்கு போடலாம், அது நீதிபதி போய் தலை குனிய வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த புத்தகத்தை வெளியிட்டதே யாரு? அந்த புத்தகத்தை வெளியிட்டதே தமிழ்நாடு அரசு தான் வெளியிட்டு இருக்கு. அந்த தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த அகர அகலில அவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. ஏன்னா இப்ப சட்டம் போட்ட ஸ்டாலினுக்கு நான் நினைவூட்ட வேண்டியிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சட்டம் போடுகிற போது SC ST act வச்சு போடுவேன்னு சொல்லி அந்த ஆணையத்தின் மூலமாக சட்ட உத்தரவு பிறப்பித்தீங்களே, உங்க ஆட்சியில உங்களோட இதுல பாடநூல், தமிழ்நாடு பாடநூல் கழகம் இருக்கு பாருங்க, அந்த பாடநூல் கழகத்துல தமிழ் அகர அகலின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டீங்களே, அதுல கொடுத்திருக்கீங்க சண்டாள துரோகி அப்படின்னா கொடுமை செய்பவன் அப்படின்னு தான் கொடுத்திருக்கீங்க. சண்டாள பாவி அப்படின்னா கயமை தன்மை உள்ளவன் அப்படின்னு கொடுத்திருக்கீங்க. சண்டாளன் சண்டாளம் அப்படின்னா கயம தன்மை பேய் அப்படின்னு கொடுத்திருக்கீங்க. இதுல பாருங்க, மரியாதை ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, சண்டாளர் அப்படின்னா தீயவர், கலைஞர், சாரி கொலைஞர் அப்படின்னு கொடுத்துருக்கு, மன்னிக்கணும், தீயவர் கொலைஞர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நான் புத்தகத்துல இருக்கிறதான்னு சொல்றேன். சண்டாளன் அப்படின்னா இளைஞன், கொடியவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நினைச்சு பாருங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே தமிழ்நாடு பாடநூல் கழகத்துல அந்த சண்டாளர், சண்டாளி, சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். ஒரு இடத்துல கூட இது சாதி, சண்டாளன்னா ஒரு சாதி அப்படின்னு குறிப்பிடவே இல்லை. இது சரியா இல்ல இந்த சண்டாளனா சாதி, நான் SC ST ஆக்ட்ல சட்டம் போடுவேன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு, அது சரியா? எது சரி? இப்ப நீயா நானும் பட்டிமன்றம் தான் வைக்கணும். ஸ்டாலின் தான் நடுவர், ஸ்டாலின் தான் நடுவர். இந்த தமிழ்நாடு அரசு பால்நூல் கழகத்திற்குமான தலைவரும் ஸ்டாலின் தான், அவர் தான் முதலமைச்சர். இங்க போட்டு இப்ப சட்டம் போட்டிருக்காங்களா, அவங்களுக்கும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர். ஒரு பக்கம் இவர் சாதிங்காரு, ஒரு பக்கம் கெட்டு போனவன் அப்படிங்காரு. இந்த ரெண்டுல எது உண்மை? இவங்க எல்லாம் இவ்வளவு நாள் பேசும்போது கெட்டவன் நாங்க, நாம் தமிழர் பேசணும்னு அது சாதி ஆகி போயிடுச்சு. உடனே எல்லாருக்கும் கோபம் பொங்கிட்டு வருது. ஏன் என்ன இருந்தாலும் நீங்க செத்து போனவரை பேசலாமா? செத்து போன மனுஷன் செத்து போனவரை பேசுறது எங்களுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு.
செத்து போனவர் 25 வருஷமா இந்த மண்ணில் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. ஒரு சரியான நிலையான சரியான ஆட்சியை கொடுத்திருந்தால் இந்த மண்ணில் இப்படி மக்கள் போராட வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை சுட்டி காட்டணும். ஒரு தேர்தல் பரப்புறங்க, தேர்தல் பரப்புரையில எதிர்கட்சி சொன்ன வார்த்தையை சுட்டி காட்டுறோம். ரொம்ப கோபம் வந்தா போராடு, ஆம்பளை களத்துல இறங்கி போராடு போராடு. போய் மனு கொடுத்தால, மனு கொடுத்தால கைது பண்ணுன்னு சொல்லி காரி துப்பிட்டார் ஜட்ஜு. எது என் நண்பர் துரைமுருகனை தென்காசி அவன் வீட்டு வேலையை பார்க்க வந்தவனை பிடிச்சிட்டு கொண்டு போய் இங்க இருந்து கொண்டு போய் அது அவன் சொந்த வாகனத்துல கூட்டு போனதே முதல்ல தப்பு. ஒரு கைது பண்ணி கூட்டு போகும்போது எங்க வண்டியில கூட்டு போக கூடாது, காவல்துறையோட வண்டியில கூட்டிட்டு போனோம். காவல்துறை வண்டி வந்தும் எங்க வண்டியில கூட்டு போனா தப்பு. அந்த வண்டியா ஆக்சிடென்ட் விபத்துக்கு ஏற்படுது. சவுக்கு சங்கரை கூட்டு போனாங்க, அந்த வண்டி. துரைமுருகனை கூட்டு போனாங்க, அந்த வண்டி விபத்து. நான் என்ன கேட்கிறேன், சவுக்கு சங்கரை நீங்க சாவடிக்க நினைக்கிறேன், சரி விடுங்க. துரைமுருகனை நீங்க சாவடிங்க, சரி விடுங்க. போலீஸ்காரன் இல்லையா? அவங்க கூட்டிட்டு போற போலீஸ் பாவம் இல்லையா? வண்டிக்குள்ள போலீஸ்காரன் இருந்தா போய் அப்படி இருக்கீங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன தருவீங்க? அவங்க போலீஸா இருந்து செத்தா எதுவும் தர மாட்டீங்களே. ஏற்கனவே ஓய்வூதிய பணமும் இல்லைன்னு நடு ரோட்ல நட்டாத்தியா விட்டுட்டீங்க. 24 மணி நேரம் வேலை கொடுத்து போலீஸ நொங்கா எடுக்கிறீங்க. இதுல எங்களை கொல்றன்னு கூட்டு போய் எங்க பக்கத்துல உட்கார வச்சு அவங்கள கொட்டா அப்புறம் அவன் திட்டுவான், சண்டாள பாவி ஏண்டா அப்படி பண்றீங்க அப்படின்னு அவன் திட்டுவான்ல. யோசிச்சு பாருங்க. அப்படி திட்டுறதுக்கு நீங்க விட்டுறலாமா? தப்பு இல்ல. ஸ்டாலின் அவர்களே இந்த முறையை மாத்திக்கணும். இது தவறு. ஒரு நியாயம் சரியா இருந்திருந்தா நீ கொடுத்திருந்த வழக்கை எடுத்திருப்பான். நீதிபதி கேட்கிறானே, இதெல்லாம் ஆதாரமாயா? ஒரு மேடையில பேசின பாட்டை எடுத்துட்டு வெக்கம்லாம் வந்துட்ட, வழக்கெல்லாம் போட போயா அப்படின்ட்டான். அப்ப இப்ப உடனே என்ன பண்றாங்க, செல்போனை திருடி வச்சுக்கிட்டாங்க. இப்படிதான் என்ஐ ரெய்டு வரும்போது என் செல்போனை ரெண்டு எடுத்துட்டு போனா எங்கேயும் தராம இருக்காங்க. அப்படி என்னதான் அதுல ரகசியம் இருக்குன்னு பாப்பாங்களா? அப்படி இருக்கும், இருக்கும். ஏன்னா எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா நம்பர் ஒரு மனுஷன் நம்பர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க மாசம் 200 ரீசார்ஜ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, நாட்டுல நீங்க குடிமகனே கிடையாது. ஒரு போன் நம்பர் வாங்கணும், போன் நம்பர் ஆதாரோட இணைங்கம்பாங்க, போன் நம்பர் ரேஷன் கார்டோட இணைங்கம்பாங்க, அப்புறம் ஓட்டர் ஐடியோட இணைங்கம்பாங்க, போன் நம்பர் கேஷோட இணைங்கம்பாங்க, போன் நம்பர் என்னென்ன இருக்கு, அந்த இருக்கு இந்த இருக்கு, என்னென்ன அட்டையெல்லாம் பையில வச்சிருக்கீங்களோ எல்லாத்தோட பேங்கோட அதையோட எல்லாத்துலயும் இணைச்சிருமா. அந்த போன் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணா முடியும்னு வச்சுக்கோங்க, நீங்க செத்து போயிட்டீங்க, ஒண்ணும் வராது. போன் நம்பர் ரீசார்ஜ்ல இருந்தா தான் உங்களுடைய மின் கட்டணம் இவ்வளவு அப்படின்னு வரும். போன் கட்டணம் போன் பில்ல ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா தான் உங்க ரேஷன் கடையில சரக்கு இருக்கு நீங்க வாங்கிக்கலாம்னு வரும். போன் பில்ல ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா தான் ஆதார்ல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே. போன் பில் எப்ப போன் நம்பரை ரீசார்ஜ் 200 ரூபாய்க்கு நீங்க ரீசார்ஜ் 200 ரூபா, இந்த ஊப்பி மாதிரியே இல்ல, 200 ரூபா. அந்த 200 ரூபாய நீங்க எப்ப ரீசார்ஜ் பண்றீங்களோ அப்பதான் இந்த நாட்டுல நீங்க உயிரோட இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நாட்டை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. நினைச்சு பாருங்க.